பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் 14 உள்ளடங்கிய வார்டு எண் 188 மடிப்பாக்கம் குபேரன் நகர் பகுதியில் மாநகராட்சிக்குட்பட்ட அனைத்து துறை அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் ஆய்வு மேற்கொண்டார். சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சென்னை மாநகராட்சி மண்டலம் உள்ளடங்கிய வார்டு எண் 188 மடிப்பாக்கம் குபேரன் பகுதியில் மழைநீர் வடிகால்வாய் வேலைகள் முடிந்த நிலையிலும் தண்ணீர் செல்லாமல் தேங்கி கிடப்பதாக அப்பகுதியில் வாழும் பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் அவர்களிடம் புகார் மனு அளித்தனர். உடனே அப்பகுதியில் விரைந்து சென்ற சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் 14வது மண்டல குழு தலைவர் பெருங்குடி எஸ்.பி. ரவிச்சந்திரன் அங்குள்ள மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். உடனடியாக அதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் ஒப்பந்ததாரர்களையும் அழைத்து காரணத்தை கேட்டறிந்தார். பிறகு அப்பகுதி முழுவதும் ஆய்வு மேற்கொண்டு எங்கெல்லாம் அடைத்து இருக்கின்றனவோ அதை சரி செய்யுமாறு அதிகாரிகளுடன் கேட்டுக்கொண்டார். உடனடியாக அந்த துறையை சார்ந்த அதிகாரிகள் பணியாளர்களை வைத்து நடவடிக்கை எடுத்தனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் மற்றும் மண்டல குழு தலைவர் எஸ்.வி. ரவிச்சந்திரன் ஆகியோர் கூறும் பொழுது, இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று அதிகாரிகளிடம் ஒப்பந்ததாரர்களிடம் கேட்டுக்கொண்டார். அதற்கு பிறகு அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியுடன் கலைந்து சென்றனர். உடன் மாமன்ற உறுப்பினர் சமீனா செல்வம், வட்டக்கழக செயலாளர்கள் ஜி. சுரேஷ், we. Ranjithkumar மற்றும் அப்பகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.